சிறுவர்களாகிய நாம் சுற்றாடற் கல்வியை கற்போம்.
வணக்கம் பிள்ளைகளே, இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நாளாய் அமைய வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த நாளை கூட நாங்கள் ஆரம்பிப்போம். பண்டி ரெடியாக இருக்காரு, அதே மாதிரி நீங்களும் ரெடியாக ஆயத்தமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தரம் இரண்டு சுற்றாடல் சார்ந்த செயற்பாடுகளில் ஏழாம் அலகு நாம் உண்பவையும் குடிப்பவையும் என்ற தலைப்பில் நாங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? இன்றைக்கும் அதே தலைப்பிலிருந்து இன்னொரு சுவாரஸ்யமான ஒரு பகுதியை தான் கற்றுக்கொள்ள போகிறோம். வாங்க பாடத்துக்குள்ளே போய் பார்க்கலாம். பண்டி, இன்னைக்கு நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னா அன்றாடம் வீட்டில் உணவு வீண் விரயமாகும் சந்தர்ப்பங்கள். அதாவது சாப்பாடு சில நேரத்தில் வீண் விரயமாகுது இல்லையா? பண்டிக்கு தெரியுமா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சாப்பாடு வீண் விரயமாகிறது? ஆ, பண்டி என்ன சொன்னார்? சாப்பாடு பிடிக்காம கீழே கொட்டுறாங்க இல்லையா? அந்த சமயங்களில் உணவு வீண் விரயமாக்கப்படுது. நல்லா சொன்னீங்க பண்டி. இதே மாதிரி நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்குது. கூட சமைத்து கீழே கொட்டுற சமயங்களில் வீண் விரயமாகுது. அதே மாதிரி ஒரு திருமணத்தில், ஒரு மரண வீட்டில், இல்லாட்டி ஒரு ஏதாவது கொண்டாட்டங்கள் நிகழ்கிற வீடுகளில் அளவுக்கு அதிகமாக உணவை சமைத்து என்ன செய்வாங்க? வீண் விரயம் செய்வாங்க இல்லையா? அதே மாதிரி ஏதாவது விடுதிகளில், மாணவர் விடுதிகளில், இந்த மாதிரி இடங்களில் உணவு வந்து அளவுக்கு அதிகமாக சமைக்கப்பட்டு கொட்டப்படுது இல்லையா? இந்த மாதிரி எங்கட வீடுகளிலும் சில சமயங்களில் உணவு வீண் விரயம் ஆகும். அது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பாருங்க, முதலாவது உணவுப் பொருட்கள் கீழே கொட்டி சிந்துதல். என்ன நடக்கும்? நாங்கள் உணவை போட்டுட்டு கையில் எடுத்துட்டு வரக்குள்ள பண்டி கீழே விழுந்துட்டோன்னா என்ன நடக்கும்? அப்படியே எல்லாமே கீழே கொட்டிரும் இல்லையா? அப்போ அந்த உணவு வீண் விரயம் ஆக்கப்படுது. அதை நாங்கள் திரும்பவும் பயன்படுத்த முடியுமா? கஷ்டம் இல்லையா? கீழே விழுந்ததை திருப்பி எங்களால் சாப்பிட முடியாது. அதனால தான் நாங்கள் பத்திரமா உணவுப் பொருட்களை நாங்கள் எடுத்துட்டு வரக்குள்ள கவனமாக என்ன செய்யணும்? ரெண்டு கையாலையும் இறுக்கமாக பிடித்து உணவுப் பொருட்களை கொண்டு வரணும் பிள்ளைகள். பாருங்க, அடுத்தது உணவுப் பொருட்கள் பழுதடைதல். சில நேரம் நாங்கள் காலாவதி திகதி பார்க்காம சில பொருட்களை என்ன செய்திருவோம்? வீட்டுக்கு கொண்டு வந்துடுவோம் இல்லையா? அதே மாதிரி சில நேரம் சில மரக்கறிகள், சில பழ வகைகள் பழுதடைந்து துர்நாற்றம் வீசும். அப்போ நாற்றம் எடுக்கிற உணவுகளை நாங்கள் சாப்பிட முடியாது, சாப்பிடவும் கூடாது. அப்படி சாப்பிட்டோன்னா என்ன நடக்கும் பண்டி? சுகவீனமாக போவோம் இல்லையா? ஆகவே இந்த மாதிரி காலாவதியான, அதாவது எக்ஸ்பைரி டேட் நாங்கள் பார்க்காம சில பொருட்களை வாங்கிட்டு வந்துடுவோம். அந்த மாதிரி சமயங்களில் அது எங்களால் உணவுக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. அதே மாதிரி பழங்கள், மரக்கறி, பால் அந்த மாதிரி பொருட்கள் வந்து பழுதடைந்து விட்டால் அதை மீண்டும் நம்மால் உணவுக்கு பயன்படுத்த முடியாது பிள்ளைகள். ஆகவே இந்த மாதிரி சமயங்களில் உணவு வந்து பழுதடையுது. அதே மாதிரி உணவு வந்து வீணாகுது இல்லையா பிள்ளைகள்? பாப்போம் அடுத்தது பூஞ்சனம் பிடித்தல். வண்டி பார்த்துருக்கீங்களா? வண்டி கண்ணே மூடிட்டாரு. வண்டி நல்ல பொருட்கள் வந்து இந்த மாதிரி பூஞ்சனம் பிடிக்காது. காலாவதி ஆகிற பொருட்கள் மேலே தான் இந்த மாதிரி கருப்பு பூஞ்சனம், ஃபங்கஸ் எல்லாம் பிடிக்கிறது வந்து காலாவதியான பொருட்கள் மேலே, அதாவது உற்பத்தி திகதியிலேருந்து முடிவு திகதி வரைக்கும் இல்லை, அதுக்கப்புறம்தான் இந்த மாதிரி பூஞ்சனங்கள் பிடிக்கும். இந்த மாதிரி பூஞ்சனங்கள் பிடித்த உணவுகளை பண்டி நாங்கள் சாப்பிடக்கூடாது. கண்டிப்பாக இவற்றை நாங்கள் வெளியில தான் வீச வேண்டி வரும். ஆகவே தான் இந்த மாதிரி வருவதற்கு முன்பதாக ஏற்ற நேரத்தில் நாங்கள் இந்த உணவுப் பொருட்களை உரிய நேரத்தில் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். இல்லாட்டி இதுவும் வீண் விரயம்தான். ஆகவே இனிமே இந்த மாதிரி காலம் தாமதிக்காமல் அந்த காலாவதி திகதிகளை நீங்கள் செக் பண்ணி இந்த மாதிரி பொருட்களை உரிய வேளையில் பயன்படுத்த முயற்சி செய்யுங்க. பாப்போம் அடுத்தது உணவின் மீது ஈ கரப்பான் மொய்த்தல். பண்டி அடிக்கடி கண்ணை மூடுறாரு இல்லையா? என்ன நடக்குது பண்டி? நம்ம சாப்பாடை திறந்து வைக்கிறனால ஈ மொய்க்குது, கரப்பான் பூச்சி அதுக்கு மேலே மொய்க்கிது. இந்த மாதிரி உணவுகளை நாங்கள் சாப்பிட்டா நாங்கள் நோயாளிகளாக போயிடுவோம். ஆகவே இந்த மாதிரி உணவுப் பொருட்களை நாங்கள் என்ன செய்யக்கூடாது? திறந்து வைக்க கூடாது. அதே மாதிரி ஈ கரப்பான் மொய்த்த உணவுகளை எங்களால் சாப்பிடவும் முடியாது, சாப்பிடவும் கூடாது. ஆகவே இந்த மாதிரி பொருட்களை திறந்து வைப்பதை நாங்கள் முதல்ல நிப்பாட்டணும் இல்லையா பண்டி? பார்ப்போம் அடுத்தது பரிமாறும் போது தேவைக்கு அதிகமாய் உணவு தட்டில் உணவை எடுத்தல். அதாவது பண்டி, நாங்கள் போயிட்டு சாப்பாடு போடுவோம். நிறைய போடுறதா இல்லை தானே? கொஞ்சமாக போட்டு உங்களை பசிக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன தட்டில் உங்களுக்கு தேவையானதை மாத்திரம் போட்டு சாப்பிடணும்.
அவ்வளவு அதிகமாக போட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி கொட்ட கூடாது. இந்த மாதிரி கொட்டுற சமயங்களில் உணவுப் பொருட்கள் வந்து வீண் விரயம் ஆகுது. அதனால தான் சொல்லுவோம், உங்களுக்கு எது தேவையோ அதை மாத்திரம் உங்களோட பிளேட்டில் போட்டுட்டு நீங்கள் சாப்பிட பழகுங்க. பத்தாமல் போனால் திரும்ப போட்டுக்கலாம். ஆனால் கூட போட்டுட்டோன்னா என்ன செய்யணும்? திருப்பி கொட்ட தான் வேண்டி வரும். ஆகவே இந்த மாதிரி நீ என்ன செய்யக்கூடாது, பரிமாறும் போது தேவைக்கு அதிகமாக உணவு தட்டில் உணவை எடுக்க கூடாது பிள்ளைகள். பார்ப்போம் அடுத்தது, தேவைக்கு அதிகமாக சமைத்தல். இங்கே என்ன நடந்திருக்கு பண்டி? எங்கே தேவைக்கு அதிகமாக சமைப்பாங்க? அதாவது திருமண வீடுகளில், அதே மாதிரி செத்த வீடுகளில், இல்லாட்டி ஏதாவது கொண்டாட்டங்களை ஈடுபடுற வீடுகளில், அதே மாதிரி மாணவர் விடுதி, இந்த மாதிரி ஆலயங்கள் ஏதாவது அன்னதானம் கொடுக்கக்குள்ள இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல அதிகமாக சமைக்க வேண்டி நேரிடும். அதிகமாக சமைக்கிற இடத்துல என்ன நடக்குது? இந்த மாதிரி நிறைய பொருட்களை வீச வேண்டி ஏற்படுது. ஆகவே தமக்கேற்ற அளவுக்கு நாங்கள் சமைத்தா இந்த மாதிரி இந்த அளவுக்கு வீச வேண்டிய தன்மை ஏற்படாது. இப்போ நாங்கள் பார்த்தோம் உணவு வீண் விரயமாகிற முறையை பற்றி. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது இன்னொரு புதிய தலைப்பை பற்றி. வாங்க அது எவைன்னு நாங்கள் கற்றுக்கொள்வோம். பண்டி, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது நாம் உண்ணும் உணவு வகைகளை உற்பத்தி செய்யும் விவசாயிகள். உங்களுக்கு தெரியும் இல்லையா, விவசாயிமார் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்க, முதலாவது பாருங்க, முதல்ல அவங்க என்ன செய்யணும்? தண்ணி கொண்டு வரணும், அதே மாதிரி பாத்தி அமைக்கணும், கஷ்டப்பட்டு பயிர்களை நடணும், அந்த பயிர்களுக்கு நீர் பாய்ச்சணும். இந்த மாதிரி நிறைய கஷ்டப்பட்டு இல்லையா, ரொம்ப கஷ்டப்பட்டு விவசாயிகள் நம்ம சாப்பிட்ற பொருட்கள் அரிசியிலேருந்து மரக்கறியிலேருந்து பழங்கள்லேருந்து எல்லாத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு உற்பத்தி செய்கிறாங்க. அது மட்டுமல்ல, அவங்க நேரத்தை செலவழித்து பணம் செலவழித்து கஷ்டப்பட்டு பொருட்களை வாங்கி இந்த மாதிரி நிலங்களில் பயிர் செய்து நமக்கு கொடுக்குறாங்க இல்லையா. நாங்கள் கடையில் போய் இலகுவாக வாங்குகிறோம். இந்த மாதிரி சமயங்களில் நாங்கள் உணவுகளை வீண் விரயமாக்குறது சரியா பிழையா பண்டி? பிழை தானே. ஆகவே நாங்கள் என்ன செய்யணும்? இவ்வாறு கஷ்டப்படுற விவசாயிகளை நாங்கள் சாப்பாடை வீசுவதற்கு முன்பதாக நினைத்து பாருங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி நமக்காக உழைத்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்குற பொருட்களை நாங்கள் இலகுவாக வீசுகிறோம் இல்லையா.
தேவைக்கு அதிகமாக போட்டுக்கொண்டு வீசுகிறோம். இல்லாட்டி நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த பொருட்களை கவனமாக எடுத்து வைக்காமல் அது பழுதாகி அதையும் வீசுகிறோம். ஆகவே இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே விவசாயிகள். பாருங்க, அடுத்த படத்தை கொஞ்சம் பாருங்க. பாருங்க, இதில் வயல், நாங்கள் சாப்பிட்ற சோறு ரொம்ப கஷ்டப்பட்டு பாத்தி அமைத்து அதுகளுக்கு வேர்வை சிந்தி அந்த பயிர்களை நட்டு கடைசியில் அந்த பயிர்களை அறுவடை செய்து அந்த சின்ன சின்ன நெற்கதிர்கள் மூலமாக வர்ற அரிசியை நமக்கு அனுப்பி வைக்கிறாங்க இல்லையா? இவ்வளோ பெரிய ஒரு வேலை ஒன்று நடக்குது. ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம் வண்டி, நிறைய சோறை பிளேட்டில் போட்டுட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் என்ன செய்கிறோம், குப்பையில் கொட்டுறோம். இந்த மாதிரி செய்கிறது சரியான தவறான செயல் பிள்ளைகள். இவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு உணவு கொடுக்குற விவசாயிகளுக்காக ஆகவாவது சரி, நாங்கள் என்ன செய்யணும், அளவாக போட்டு நமக்கு ஏற்ற அளவுக்கு போட்டு சாப்பிடணும். உணவை வீண் விரயமாக்க கூடாது. இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க, அடுத்ததா பண்டி, இதை பாருங்க. பண்டி, இதை பார்க்க எப்படி இருக்கு உங்களுக்கு? என்ன செய்யற மாதிரி இருக்கு? எதையோ பிணையிறாங்க இல்லையா? நீங்க என்ன நினைப்பீங்க, விளையாடுறதுக்காக மண்ணை பிசைந்து கொண்டிருக்காங்கன்னு. ஆனா அதுதான் இல்லை பிள்ளைகள். அதாவது நம்மள மாதிரி ஒரு நாடு இருக்கு. அந்த நாட்டுல அவங்களுக்கு உரிய உணவு இல்லை. நம்மள மாதிரி சோறு இருக்கா? இல்லை. நம்மள மாதிரி காய்கறிகள் இல்லை, பழங்கள் இல்லை. அவங்க என்ன செய்யறாங்களாம், இந்த களிமண்ணை குழப்பி, அதாவது தண்ணியில பிசைந்து குழப்பி அதில் ஒரு சின்ன ரொட்டி மாதிரி தட்டி தான் சாப்பிட்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்கா பண்டி? இல்லை. நம்மள மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களோட அம்மா மாதிரி என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி ரொட்டி தான் செய்து கொடுக்குறாங்க மண்ணில். பாருங்களேன், அடுத்த படத்தில் இதை பார்த்தீங்கன்னா மண்ணில் தான் ரொட்டி செய்து அதை தான் சாப்பிட்றாங்க பிள்ளைகள் பசிக்காக. ஏன் அப்படி சாப்பிட்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது அவங்களுக்கு உரிய உணவு இல்லை, போஷாக்கான எதுவுமே அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு இருக்கிறதே இது மட்டும்தான். அவங்களோட பசியை ஆற்றுவதற்காக இந்த மாதிரி செய்து அந்த மண்ணை தான் சாப்பிட்றாங்க. ஆகவே பிள்ளைகள், நீங்கள் வேணா அம்மா அப்பாவோட சேர்ந்து நீங்கள் இந்த நாட்டை பார்த்து நீங்கள் தேடி ஆராய்ந்து இன்னும் நிறைய விஷயங்களை அறிந்து கொள்ளலாம். நம்மளை விட ரொம்ப கஷ்டப்பட்டு உணவுக்கு போராடி கொண்டு இருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி மக்கள் வாழ்கிற இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், உணவை போட்டு கீழே வீசி கொண்டு இருக்கோம். ஆகவே நம்ம உணவை வீண் விரயம் செய்யக்கூடாது.
வீண் விரயம் செய்யாம பத்திரமா அதை நாங்க சாப்பிட்டு அளவா சாப்பிட்டு அதை கொட்டாம பத்திரமா நமக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம சாப்பிட பழகணும் பிள்ளைகள். வீண் விரயம் செய்ய கூடாது. இப்ப நாங்க பார்ப்போம் உணவை வீண் விரயம் செய்யாம அதை எவ்வாறு நாங்க பாதுகாத்து உரிய முறையில அதை பயன்படுத்த முடியும்னு நாங்க இப்ப கற்றுக்கொள்வோம். பண்டி, நாங்க பார்த்தோம் இல்லையா, எங்களுக்கு உணவை கொடுக்க கொஞ்சம் பேர் கஷ்டப்படுறாங்க, அதே மாதிரி சிலவங்க உணவே இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா நமக்கு நிறைய உணவுகள் நமக்கு ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்குது இல்லையா? இப்ப பாருங்க, அதை பற்றி தான் பார்க்க போறோம். போஷாக்கான உணவு தட்டு. அதாவது நீங்க ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போனோன்னு நீங்க மேலெல்லாம் கழுவிட்டு அம்மா உங்களுக்கு பகல் சாப்பாடு கொடுப்பாங்க இல்லையா? ஒரு வட்டமா பிளேட்ல சோறு வச்சு கறிகள் எல்லாம் வச்சு கொடுப்பாங்க இல்லையா? அது எவ்வாறான அமைய வேண்டும் என்று தான் நாங்க பார்க்க போறோம். பாருங்க, இந்த உணவு தட்டை பார்த்தீங்களா பண்டி? என்னெல்லாம் இருக்கு? சோறு இருக்கு, மீன் இருக்கு, பருப்பு, அதே மாதிரி சின்ன சின்ன கீரையும் இருக்கு இல்லையா? இப்ப இது ஒரு போஷாக்கான உணவு தட்டு தானே. எவ்வளவு அம்மா தருவாங்க. நாங்க என்ன செய்யக்கூடாது? கொஞ்சத்தை சாப்பிட்டுட்டு மிச்சமா உள்ள எல்லாத்தையும் நாங்க வீசக்கூடாது. நாங்க போஷாக்கா ஆரோக்கியமா நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா என்ன செய்யணும் பண்டி? இதுல உள்ள எல்லா சாப்பாடையும் நீங்க சாப்பிடணுமா. ஒரு தானியம் இருக்கு, ஒரு புரதச்சத்து இருக்கு, கொழுப்பு சத்து உள்ள சாப்பாடுகள் இருக்கு, கார்போஹைட்ரேட் உள்ள சாப்பாடு இருக்கு. ஆகவே மதிய உணவு வேளையில ஒரு கீரை, ஒரு பருப்பு, அதே மாதிரி சோறு, மீன் இல்லாட்டி இறைச்சி வகைகளை உங்களோட உணவோட நீங்க சேர்த்து கொள்ளணும். பாப்போம் அடுத்தது போஷாக்கான உணவை உண்பதால் கிடைக்கும் நன்மைகள். அந்த மாதிரி அம்மா போட்டு கொடுக்குற அந்த பிளேட்டில் உள்ள எல்லா சாப்பாடையும் நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் பாருங்க. முதலாவது, உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கும். அதாவது நாங்கள் வேலை செய்ய, ஓடி ஆடி விளையாட, படிக்கிறதுக்கு நமக்கு தேவையான எல்லா சக்தியும் எப்போ கிடைக்கும்? நாங்கள் ஒழுங்கா சாப்பிட்டா இல்லையா பண்டி? அடுத்ததை பாருங்க, வேலை செய்வதற்கு தேவையான சக்தி கிடைக்கும். உடல் வளர்ச்சிக்கு உதவும். உடலை நோயிலிருந்து பாதுகாக்க உதவும். நம்ம நல்ல ஹைட்டாக வளரணும்னா, நம்ம நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும்னா நாங்கள் என்ன செய்யணும் பிள்ளைகள்? இந்த முதல்ல நாங்கள் படத்தில் காட்டின மாதிரி உங்களோட பிளேட்டில் உள்ள எல்லா சாப்பாடையும் கொட்டாமல் என்ன செய்யணும்? சாப்பிட்டாதான் இவ்வளவு ஆரோக்கியமாக உங்களால் வாழ முடியும். இப்போ பார்ப்போம் உணவை வீண் விரயம் செய்யாமல் பார்த்துக்கொள்வது எப்படின்னு பாருங்க. முதலாவது, நாங்கள் என்ன செய்யணும் ஆண்டி? சமைச்சதுக்கெல்லாம் அப்புறம் உணவை என்ன செய்யணும்? மூடி வைக்கணும் இல்லையா? சமைத்ததற்கு அப்புறம் உணவை திறந்து வைக்காம இந்த மாதிரி ஒரு உணவு பா அதாவது ஃபுட் பாஸ்கெட், உணவு கூடையால் நீங்கள் என்ன செய்யலாம்? மூடி வைக்கலாம். இது முதலாவது. பாப்பா இரண்டாவது, சின்ன சின்ன பழங்கள், சின்ன சின்ன நாங்கள் பயன்படுத்துகிற உணவு, அதாவது மணிஸ் போன்ற உணவுகளையும் நாங்கள் என்ன செய்யலாம்? அதுக்கேற்ற மாதிரி மூடி ஒன்று இல்லாட்டி சின்ன கூடையால் நாங்கள் மூடி மூடி ஈக்கள் கரப்பான்கள் மொய்க்காமல் பாதுகாக்கலாம் பிள்ளைகள். அப்படி ஈக்கள் கரப்பான்கள் மொய்த்த உணவுகளை நாங்கள் சாப்பிட்டா அது எங்களுக்கு நோயை ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்துரும். ஆகவே இந்த மாதிரி உணவுப் பொருட்களை நாங்கள் மூடி வைக்கணும். இப்போ பிள்ளைகள், நாங்கள் அடுத்ததாக ஒரு செயற்பாட்டினூடாக போக போகிறோம். இப்போ நாங்கள் நிறைய விஷயங்கள் பார்த்தோம் இல்லையா? உணவை வீண் விரயமாக்காமல் எப்படி பாதுகாப்பது, எப்படி உணவு எப்படிப்பட்ட உணவுகளை நாங்கள் சாப்பிடணும்னு பார்த்தோம். அதே மாதிரி இப்போ நாங்கள் ஒரு செயற்பாட்டினூடாக கடந்து போக போகிறோம். வாங்க அந்த செயற்பாடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பண்டி, நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நான் ஒவ்வொரு கேள்வியாக கேட்க போகிறேன். உங்களோட கையில் ரெண்டு பால் இருக்குது தானே? அந்த ரெண்டு பாலில் சரின்னு சொன்னால் நீங்கள் நீல கலர் பாலை காட்டணும், நீல நிற பந்தை காட்டணும். அதே மாதிரி பிழைன்னு சொன்னால் நீங்கள் பச்சை நிற பந்தை காட்டணும். பிழைனா க்ரீன் கலர் பாலை காட்டணும். பார்ப்போம் பண்டி எல்லா கேள்விக்கும் சரியாக விட சொல்கிறாரான்னு பார்ப்போம். முதலாவது, நமக்கு தேவையான அளவு ஆகாரத்தை மாத்திரம் பரிமாறிக்கொள்ள வேண்டும். அதாவது பண்டி, உங்களுக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு மாத்திரம்தான் என்ன செய்யணுமா? சாப்பாடை உங்கள் பிளேட்டில் போட்டுக்கொள்ளணுமா? சரியா பிழையா? சரியா சொன்னீங்க. பண்டி சொன்னாரு சரியான விடைன்னு. அது ஒரு சரியான விடை பிள்ளைகள். அதாவது நமக்கு சாப்பிடக்கூடிய அளவுக்கு மாத்திரம்தான் நமது உணவு தட்டில் நாங்கள் உணவை எடுக்க வேண்டும். பாப்போம் இரண்டாவது கேள்வி. எமது உடலுக்கு தேவையான சக்தியை உணவு வழங்குகின்றது. அதாவது நம்ம ஓடி விளையாட, படிக்க, வேலை செய்ய நமக்கு தேவையான சக்தியை உணவு வழங்குதாம். சரியா பிழையா? சரியா கண்டுபிடிங்க பாப்போம். சரியா சொன்னார். சரியான விடை பிள்ளைகள். நாங்கள் சாப்பிடலாட்டி எல்லா வேலைகளையும் செய்வதற்கு தேவையான சக்தி எமக்கு கிடைக்காது. ஆகவே நாங்கள் உரிய வேளையில் மூன்று வேளையும் நாங்கள் சரியான முறையில் உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடிக்க வேண்டும்.
Very good Bunty. Bunty, இப்போ மூன்றாவது கேள்வி பாருங்க. நமக்கு உணவு வழங்குவதற்காக உழவர்கள் பாடுபடுகின்றார்கள், சரியா பிழையா? அதாவது நமக்கு தேவையான பழங்கள், காய்கறிகள், அதே மாதிரி சோறு போன்றவற்றை, அரிசி போன்றவற்றை நமக்கு கொடுப்பதற்கு விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்களாம். சரியா பிழையா? சொல்லுங்க பாப்போம், நல்லா யோசிச்சு. சரியா சொன்னீங்க பண்டி, அது ஒரு சரியான விடை. நமக்கு உணவு வழங்குவதற்காக விவசாயிகள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க இல்லையா? ஆகவே நாங்கள் என்ன செய்யக்கூடாது? உணவுப் பொருட்களை வீண் விரயம் செய்யக்கூடாது. ஆகவே பண்டி கேட்ட மூன்று கேள்விக்கும் சரியா விட சொல்லிட்டாரு. அவருக்கு நாங்கள் ஒரு கைத்தட்டை கொடுப்போமா? வெரி குட் பண்டி, கிளாஸில் கவனமாக கவனித்து எல்லாத்துக்கும் சரியான விடைகளை சொல்லிட்டாரு. அதே மாதிரி பிள்ளைகள் நீங்களும் சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் அடுத்ததாக ஒரு சின்ன ஒரு செயற்பாடினூடாக கடந்து போக போகிறோம். வாங்க அந்த இடத்துல போய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பண்டி, இப்போ நாங்கள் ஒரு பழக்கூடை ஒன்று செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி ஒரு பேப்பர் பிளேட், அதே மாதிரி கொஞ்சம் ஃப்ரூட்ஸ், நாங்கள் ஏற்கனவே வரைந்து கலர் பண்ணி வைத்திருக்க பழங்கள். இந்த பேப்பர் பிளேட்டை தான் இப்படி நடுவால் வெட்டி இந்த மாதிரி ஒரு அரை வட்டத்தை நான் வெட்டி எடுத்துட்டேன். இதை தான் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம். முதல்ல என்ன செய்வோமா, இந்த பாஸ்கெட் மாதிரி இதை கலர் பண்ணிடுவோமா. முதல்ல இந்த மாதிரி வெட்டி எடுத்ததற்கு பின்பு நாங்கள் இந்த கபில நிறத்தால் எங்களோட பாஸ்கெட்டை நாங்கள் என்ன செய்யலாம், அழகாக கலர் பண்ணி கொள்ளலாம். இந்த மாதிரி நாங்கள் முழுவதுமாக நாங்கள் கபில நிறத்தை பூசிக்கொள்ளணும்.
இந்த மாதிரி முழுவதுமாக உங்களோட கூடைய கபில நிறத்தில் நீங்கள் இப்படி அடித்து எடுத்துடணும். இப்போ இலகுவாக நாங்கள் ஏற்கனவே வரைந்து வைத்திருந்த அந்த பழங்களை நாங்கள் ஒட்ட போகிறோம். இந்த மாதிரி பிள்ளைகள் நீங்கள் என்ன செய்யலாம்? இந்த மாதிரி பிள்ளைகள் நீங்களும் உங்களோட பழக்கூடைய அலங்கரித்து கொள்ளலாம். இந்த மாதிரி வெவ்வேறு பழங்களை போட்டு அழகழகாக உங்களுக்கு விருப்பமான முறையில் உங்களோட பழக்கூடையை நீங்கள் அலங்கரித்துக்கோங்க. இதுக்கு தேவை வெறுமே ஒரே ஒரு பேப்பர் பிளேட் மாத்திரமே இதுக்கு தேவை. மற்றது நீங்கள் வரைந்து இந்த மாதிரி ஒட்டி கொள்ளலாம். நீங்களும் இந்த மாதிரி செய்வீங்கன்னு நினைக்கிறேன். வண்டி வேணால் இந்த பழக்கூடையை அப்படியே நீங்கள் என்ன செய்யலாம், வீட்டுக்கு கூட கொண்டு போகலாம். ஆகவே பிள்ளைகள், இந்த ஆக்கம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு அழகான ஆக்கத்தை வீட்டில் செய்து பாருங்கள். இப்போ பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கி படித்த எல்லா பாடத்தையும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம், உணவை தர்றதற்காக விவசாயிகள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு நமக்கு கொடுக்குற உணவுகளை நம்ம என்ன செய்யணும், இனிமே வீண் விரயம் செய்யாமல் அதை உரிய முறையில் பயன்படுத்தணும். அதே மாதிரி நாங்கள் செய்த ஆக்கங்களையும் நீங்கள் செய்து பார்க்க மறந்துடாதீங்க. இன்னொரு தலைப்போட, அதாவது இதே பாடத்தில் இன்னொரு வேறு தலைப்போட நானும் பண்டி உங்களை வந்து இன்னொரு நாள் சந்திக்க போகிறோம். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெற்றுக்கொள்ள போகிறோம். நன்றி, வணக்கம்.